இப்ப இந்த சேருன்னா சேருக்கு ஒரு பசி இருக்குது. சேருக்கு ஒரு பசி இருக்குன்னா பசி தெரியுமா? எல்லாத்துக்கும் பசி இருக்குது. இப்ப இந்த டப்பாவுக்கு ஒரு பசி இருக்குது. இதை நான் உருவாக்கணும். எப்படி உருவாக்கினேன்? அதுல உணவு போட்டு அந்த உணவு ஒரு ஜீவராசி சாப்பிடணும்னு வச்சிருக்கிறேன். அப்ப அந்த அதுக்கான அந்த வடிவத்துக்கான ஒரு விஷயத்தை நான் அதுல புகுத்திருக்கிறேன். அது ஒரு அறிவு கொடுத்துக்கிறேன். நீ உணவு வச்சு அந்த உணவை சாப்பிட்டு அந்த உணவு வந்து ஒரு ஜீவராசிக்கு போகணும். இதுல கம்பு போட்டா அதுக்கு ஒரு அறிவு வரும், அரிசி போட்டா அதுக்கு ஒரு அறிவு வரும், தென்னை போட்டா அது ஒரு விஷயத்தை அந்த டப்பா கத்துக்கும். கத்துமா கத்துக்காதா? எந்த ஒரு பொருளை நீங்க எதுக்குள்ள போட்டாலும் அந்த பொருள்ல இருக்கிற தன்மையை அந்த பொருளை எது கவர் பண்ணி அந்த பொருளை எடுத்துக்கும். அது உண்மைதானே? இப்ப சும்மா ஒரு பேச்சு பாருங்க, ஒரு துணியை கட்டிட்டு அந்த துணியில நீங்க எந்த ஒரு ஈரமான ஒரு பொருளை போட்டா துணி ஈரமாயிடும், உண்மைதானே? கலரான ஒரு பொருளை போட்டா அந்த துணி கலர் ஆயிடும், உண்மைதானே? ஹீட்டான ஒரு பொருளை போட்டா அந்த துணி ஹீட் ஆயிடும். ஆயிடுச்சா? இப்ப இது எல்லாமே என்னன்னா ஆற்றல், இது எல்லாமே அணு, இது எல்லாமே அந்த நீங்க எந்த பொருளை யூஸ் பண்ண அந்த பொருள் உள்ள போற பொருள் அந்த பொருளை அதை எடுத்து அப்சர்வ் பண்ண முடியும். இப்ப இந்த பொருள் நான் வடிவம் பண்ணும்போது இந்த பொருள் உள்ள தானியம் போடுவேன், தானியம் போட்டு சிட்டுக்குருவிலாம் சாப்பிடணும்னு ஒரு ஆசை, அந்த ஆசையில தான் வடிவம் அமைச்சுக்கிறேன். அப்ப இதுதான் அதோட ஆசை. ஏன்னா முதல் முதல்ல அதெல்லாம் உருவாயிருக்குது. இப்ப அந்த குழந்தைய உருவாயிருக்குது. அந்த குழந்தைக்கு நான் என்ன ஆசை, இந்த ஆசை நான் கொடுத்துருக்கிறேன். அப்ப அதுக்குன்னு ஒரு பசி இருக்குது, எனக்கு தானியம் போடணும்ல, சிட்டுக்குருவி வந்து சாப்பிடணும், அதுதான் என்னோட பசி அப்படின்றது அதோட இது. இப்ப நம்மளுக்கு ஒரு பசி இருக்குது, உணவை சாப்பிட்டு நான் என் உடலை வளர்த்துக்கணும், இது நம்மளோட பசி, உண்மைதானே? இப்ப ஒரு சேரா இருந்தா சேரை கண்டுபிடிச்சா சேர்ல உட்காரணும் அப்படின்ற சேர்ல உட்காந்து எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லணுன்ற மாதிரி அவன் கண்டுபிடிச்சிருப்பான். அதோட பசி சேர்ல போய் நீங்க உட்காந்தா தீரும். ஒரு ஃபேனை போட்டீங்கன்னா அந்த ஃபேன் ஓடுனா அது பசி தீரும். நீங்க ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சா அதுக்கு பசி தீராது, பசி எடுக்கும். நீ கொஞ்ச நேரம் போது ஃபேன் போடுவேன். இதெல்லாம் வந்து இப்ப நான் சொல்றது வந்து உணர்ந்து சொல்றேன், இது உண்மை. இது நார்மலா கேட்கும் போது அது அவசியத்துல புரிஞ்சிக்க முடியாது. ஆனா இதுதான் 100% அதோட ட்ரூ. எல்லா பொருளுக்குள்ளயும் ஒரு பசி இருக்கும். இதை உருவாக்கணும்னா இதோட பசி யாருன்னா மைக்கில் பிடிச்சி பேசணும் என்ன, அப்பதான் இதோட பசி தீரும். இல்ல அந்த பசி தீராது. உண்மைதானே? எல்லா பொருளுக்கும் அந்த மாதிரி தன்மை உண்டு. இதை நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? நம்ம எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். இதை புரிஞ்சுக்கணும்னா நம்மகிட்ட அன்பு வரும்.